அண்ணே, நீ எப்படி இருக்க?
ம், இப்ப பரவாயில்லம்மா.
உடம்பு பரவாயில்லையா? ம்
வேலன், ரொம்ப thanks. சக்தியை அவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து காப்பாத்திருக்கீங்க. ஹாஸ்பிட்டல்ல எல்லார் முன்னாடியும் ஓப்பனா சொல்ல முடியல. பட் ஒரு அண்ணனா சக்திக்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
இருக்கட்டும் மாப்ள.
ம், சரி வேலன், நான் கீழே இருக்கேன். மீனா, நீ பேசிட்டு வா.
ம் ம்
உடம்ப பார்த்துக்கோங்க வேலன்.
ஆ சரி.
நான் வரேன்.
அண்ணே, பழசு எல்லாத்தையும் மறந்துட்டல்ல. சக்தி நிஜமாவே உனக்காக ரொம்ப மாறி இருக்காங்க. நீயும் புரிஞ்சுக்கண்ணே. பிரகாஷ பத்தி நமக்கே தெரியும், அவன் ஒரு ஃப்ராடு பொறுக்கி. அவன் பண்ண தப்புக்கு.
ஏய், அவன் என்ன பண்ணாலும் எனக்கு அவன் மூணாவது மனுஷன். ஆனா சக்தி என் பொண்டாட்டி. அவன் மறைச்சிருக்க கூடாதுல்ல? ஏன் மறைச்சா? இங்க பாரு, நான் எவ்வளவு உண்மையா இருக்கணும் அவ்வளவு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லல்ல. என் குணமே அதானே மீனா. இங்க பாரு, எனக்கு ஒண்ணு சரின்னு தோணுச்சுன்னா பின்னாடியே நின்னு எப்பாடு பட்டாவது கிடைக்கணும்னு சாதிப்பேன். இல்லனா அப்படியே விட்டு விலகிருவேன். என்ன மாத்திக்க என்னால முடியல. நான் சரியா இருக்கேன்னு உனக்கு தோணலையா மீனா? சொல்லு, தோணலையா?
ஐயோ அண்ணே, எனக்கு நீ சந்தோஷமா இருக்கணும்ன்றத தவிர வேற எதுவுமே தோணலன்னு. சக்தி தப்பானவங்க இல்ல, உன்கிட்ட மறைச்சத தவிர தப்பு ஒன்னும் நடக்கலன்னு. ஆனா அதுவே உனக்கு பெரிய தடையா இருக்குன்னு புரியுது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒளிவு மறைவு இருக்க கூடாதுதான். ஆனா அவங்கெல்லாம் படிச்சவ, பாலிசா பேசி நடந்துக்கிறாக. நம்ம செய்யறதெல்லாமே காட்டா மாதிரி இருக்குன்னு தோணுது. சில சமயம் ரெண்டு பக்கமும் மாறணும்னு. எனக்கு என்னவோ உன் பக்கமும் நியாயம் இருக்கு, அவங்க பக்கமும் நியாயம் இருக்குன்னு தோணுதுன்னு.
மீனா, நான் இத பத்தி யோசிக்கவே விரும்பல. எல்லாம் சரியாகும், விடு மீனா. இப்ப எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்க? அத பத்தி நான் யோசிக்க கூட விரும்பல. இங்க பாரு, நீ மாப்பிள்ளையோட நல்லா வாழு, அது போதும். இங்க பாரு, என் வாழ்க்கை உன்னை பாதிக்க கூடாது.